Ayyanar Thunai சீரியலோட இன்னையோட மெயின் கண்டென்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வானதி நம்ம Pandian ஓட கிளம்பி பெங்களூர் போயிட்டு வர்றதுக்கு லேட் ஆனதுனால இப்போ வானதியோட வீட்டில இருந்து வந்து பிரச்சனை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. வானதியோட அண்ணன் ஏற்கனவே வந்து Pandian ஓட கடையில் Pandian ஓட அசிஸ்டண்ட்டுக்கிட்ட எங்கே போயிருக்கா பா வானதி, அவன் எங்கே, Pandian எங்கே அப்படின்லாம் கேட்டு மிரட்டிட்டு போகிறாப்புல. அதுக்கப்புறம் என்ன, நேராக Pandian ஓட வீட்டுக்கே வந்துடுறாங்க. வானதியோட அப்பா, அண்ணன், அம்மா இவங்க மூணு பேரும் வந்து பிரச்சனை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. நம்ம Cheran இருந்துக்கிட்டு, இல்லை இல்லை பாண்டி காலையிலேயே வந்து கடைக்கு ஜாமான் வாங்கிறதுக்காக வந்து பெங்களூர் போயிட்டான், அதனால் வானதி கண்டிப்பாக அவங்க கூடலாம் இருக்காது, நீங்கள் வானதியோட ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட கேட்டு பாருங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. உடனே Cheran எதுக்கும் Pandian கிட்ட போய் கேட்போம் அப்படின்னு சொல்லி Pandian உக்கு ஃபோன் பண்ணால் வானதி பக்கத்தில் தானே உக்காந்துருக்கு. Pandian வானதி என் கூட தான் இருக்குது அப்படின்னு சொல்லிடுறாப்புல. அதுக்கப்புறம் என்ன, வெளியில் வந்து நம்ம Cheran தயங்கி தயங்கி அவங்கக்கிட்ட வானதி என் தம்பி கூட தான் இருக்குது, நீங்கள் பயப்பட வேணாம், வீட்டில் கொண்டு வந்து விடுவான் அப்படின்னு சொல்கிறாப்புல. அப்புறம் என்ன, திட்டு திட்டுன்னு திட்டிப்புட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. நம்ம பாண்டி ஏற்கனவே வானதி மேலே பயங்கர கோவத்தில் இருக்கிறாப்புல. வேணாம் வேணாம் என் கூட வர வேணாம் அப்படின்னு சொல்லியும் இந்த வானதி கேட்காம காரில் ஏறி உக்காந்துக்கிட்டு போணுச்சு இல்லையா. இப்போ வீட்டுக்கு போகிறதுக்கே பதினோரு பன்னெண்டு மணி ஆகும், என்ன செய்யறது அப்படின்னு தெரியாமல் நம்ம வானதியை பிடிச்சி திட்டு திட்டுன்னு திட்டி கடைசியாக எப்படியோ வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கும் வந்துடுறாங்க. இப்போ வானதியோட வீட்டுக்கு தான் நேராக பாண்டி அழைச்சிக்கிட்டு போகிறாப்புல. ஆனால் இந்த வானதி வந்துக்கிட்டு இல்லை இல்லை நான் போக மாட்டேன், போனால் என்னைய வீட்டில் அடிப்பாங்க, என்னைய உன் வீட்டுக்கு அழைச்சிக்கிட்டு போ அப்படின்னு பிரச்சனை பண்ணுது, என்ன எப்படி நான் உன்னைய என் வீட்டுக்கு அழைச்சிட்டு போக முடியும், அதெல்லாம் முடியவே முடியாது அப்படின்னு வலுக்கட்டாயமாக கார்ல இருந்து கீழே இறக்கி கையை பிடிச்சி தர தரன்னு இழுத்துக்கிட்டு போய் வானதியோட வீட்டில் விடுறாப்புல நம்ம பாண்டி. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு தான் தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம்.